Welcome to fantasy novel. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் ஐம்பத்தைந்து. தன் நண்பன் உயிரோடு இருந்திருந்தால் இப்பொழுது ஏற்பட்டது போல தனக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்பட்டிருக்காது என நினைத்து கண் கலங்கினான் வாசுதேவன். பிறகு தீரன், எனக்கு அஃபீஷியலா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க சார். முதல்ல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எதுக்கு ஒரு தடவை உங்ககிட்ட பேசிட்டு போகலாம்னு வந்தேன். நீங்க இன்னைக்கு ஈவினிங்குள்ள ஸ்டேஷன் வரைக்கும் வந்து ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் மட்டும் எழுதி கொடுத்துருங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என கூறிவிட்டு அந்த இடத்திலிருந்து கிளம்பினான். தீரன் கூறுவதை கேட்டுக்கொண்டிருந்த வாசுதேவனின் மனைவி, இதுக்குத்தான் நான் அப்பவே சொன்னேன், அந்த சிவனேசன் வீட்டுக்கு போகாதீங்க போகாதீங்கன்னு. இப்ப பாத்தீங்களா, தேவையில்லாம உங்க மேல திருட்டு பட்டம் போட்டிருக்கா அந்த மாயா. இவளே ஒரு ஃப்ராடு, பணத்துக்காக கிழவன கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இவ எல்லாம் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கற அளவுக்கு உங்க நிலைமை ஆகிடுச்சு என கோபத்தில் வாசுதேவனின் மனைவி திட்டிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளது மகள், இப்ப எதுக்காகமா அப்பாவை திட்டிக்கிட்டே இருக்க? எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாயாதான், அப்பா என்ன பண்ணுவாரு பாவம் என தன் அம்மாவை அடக்கினாள். அதன் பிறகு வாசுதேவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று தனக்கும் மாயா கூறிய குற்றத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, தன்னிடம் இருந்த அனைத்து கணக்கு வழக்குகளை நான் சரியாகத்தான் வைத்திருக்கிறேன் என தான் எழுதி வைத்திருந்த கணக்கு நோட்டை காண்பித்தான். அப்பொழுது அதை பார்த்த தீரனும் அனைத்தும் சரியாகத்தான் இருக்கிறது என அந்த கேஸை ஒரு முடிவுக்கு கொண்டு வர நினைத்தான். ஆனால் மாயாவோ சிவனேசன் அவளுக்கு அவ்வப்பொழுது கொடுத்த பணத்தை காரணம் காட்டி, இவையெல்லாம் எந்த ஒரு கணக்கும் இல்லாமல் இருக்கிறது, இந்த பணத்தை நிச்சயமாக வாசுதேவன்தான் எடுத்திருப்பான் என மீண்டும் குற்றம் சுமத்தினாள். அதற்கு வாசுதேவன், இந்த பணத்தை தான் மாயாவிற்காக சிவனேசன் அவ்வப்பொழுது கொடுப்பான், அவனிடம் அதை பற்றி கேட்டதற்கு தன்னுடைய கணக்கிலேயே வைக்குமாறு கூறிவிட்டான் என அனைத்து உண்மைகளையும் கூறினான் வாசுதேவன். ஆனால் மாயா வாசுதேவன் கூறும் எதையும் ஏற்பதாக இல்லை. அவன் மீது பொய்யான குற்றச்சாட்டை தொடர்ந்து கூறிக்கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் மாயாவின் வார்த்தைகள் தடிக்க ஆரம்பித்தன. ஏண்டா நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா? இப்படி அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறதுக்கு வேற வேலை செஞ்சு பொழைக்கலாம். உனக்கு தான் பொண்டாட்டியும் பொம்பளை புள்ளையும் இருக்குல்ல, அவங்கள எங்கேயாவது அனுப்பி வைத்து சம்பாதிக்க வேண்டியதுதானே? எதுக்காக இப்படி என் புருஷனோட சொத்துக்கு ஆசைப்படுற என்று அவள் தன் நாவை அடக்காமல் பேசிக் கொண்டிருக்க வாசுதேவனுக்கு என்ன செய்வது என புரியவில்லை. உடனே தீரன் மாயாவை பார்த்து, ஏய் என கத்த அவனது அந்த சட்டம் கேட்டு அங்கு இருந்த அனைவரும் ஒரு நிமிடம் நடுங்கினர். என்ன நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க? நானும் போனால் போகுதுன்னு விட்டா ரொம்ப பேசுற. உன் வயசு என்ன, அவர் வயசு என்ன, மத்தவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுத்து பேசணும்னு கூட உனக்கு தெரியாதா? இது உன் வீடு கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன். இன்னும் ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வந்துருச்சு, உன்னை தூக்கி உள்ள உட்கார வச்சு அடிக்கிற அடியில நடந்து போகாம தவழ்ந்துதான் போகணும், அப்புறம் நீ என அவளை மிரட்ட ஆரம்பித்தான். அவனது அந்த வார்த்தைகளை கேட்டவள் எதுவும் பேசாமல் அமைதியாக ஆரம்பித்தாள். ஊரில் உள்ளவர்கள் முன்பு தன்னை இவ்வாறு தரைக்குறைவாக பேசியதை வாசுதேவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவன் மிகவும் சோகமாக அமர்ந்திருந்தான். அவனது முகத்தை பார்த்த தீரன் அவனுக்கு சமாதானம் சொல்லி வீட்டிற்கு அனுப்பி வைத்தான்.
வீட்டிற்கு வரும்பொழுது போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த அந்த நிகழ்வுகளைப் பற்றியே நினைத்து கொண்டே வந்தான் வாசுதேவன். அவனால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அவன் எப்பொழுது கண்கள் மூடினாலும் மாயா கூறிய அந்த வார்த்தைகள் நினைவுக்கு வந்து கொண்டே இருந்தன. ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாமல் வீட்டில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வீட்டின் பின்புறம் மாடு கட்டி வைக்க போடப்பட்டிருந்த கொட்டகையில் தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்தான் வாசுதேவன். மறுநாள் காலை பொழுது விடிந்ததும் அனைவருக்கும் டீ கொடுத்துவிட்டு தன்னுடைய கணவனுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வாசுதேவனின் மனைவி அவனை தேடிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவர் எங்கும் இல்லை. ஒருவேளை அதிகாலையில் தோட்டத்திற்கு சென்று விட்டாரோ என எண்ணியபடி தன்னுடைய தோட்டத்திற்கு சென்றாள். ஆனால் அங்கும் அவர் இல்லை. வேறு எங்குதான் சென்றிருப்பார் என நினைத்து கொண்டே தன்னுடைய கணவனை தேட ஆரம்பித்தாள். நீண்ட நேரமாக தேடியும் தன்னுடைய கணவன் கிடைக்காததால் எங்கு சென்றாலும் அவர் திரும்ப வந்து விடுவார், நாம் சென்று மற்ற வேலைகளை கவனிப்போம் என நினைத்தபடி கொட்டகையில் கட்டியிருக்கும் மாட்டை பிடித்து வெளியில் கட்டி பால் கறக்க வேண்டும் என தன்னுடைய மகளை அழைத்துக் கொண்டு வீட்டின் பின்புறம் சென்றாள். அம்மா, அப்பா எங்க போனாரு? காலையிலிருந்து நான் பார்க்கவே இல்லையே என வாசுதேவியின் மகள் தன் அன்னையிடம் கேட்க, அதற்கு அவள், அவரைத்தான் நானும் காலையிலிருந்து தேடிக்கிட்டு இருக்கேன், இந்த மனுஷன் எங்கதான் போனாருன்னு தெரியல, ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டு போகல. உன்கிட்ட சொல்லிட்டு போகலனா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குமா, வந்து சொல்லுவாரு, வா நம்ம முதல்ல போய் பால் கறக்கலாம் என அவள் ஒரு மகள் கூறியதும், நீ சொல்றது சரிதான், ஏதோ ஒரு முக்கியமான வேலை போல, அதனால நம்ம கிட்ட சொல்லாம கூட போயிட்டாரு என சொல்லிக் கொண்டே தன்னுடைய மகளுடன் மாட்டுக் கொட்டகையை வந்தடைந்தாள். முதலில் கதவை திறந்து கொண்டு கொட்டகையின் உள்ளே நுழைந்தாள் வாசுதேவனின் மனைவி. உள்ளே நுழைந்தவள் கையில் வைத்திருந்த பால்வாளியை பொத்தென்று கீழே போட்டாள். பால்வாளி கீழே விழும் சத்தம் கேட்டதும் பின்னால் நின்று கொண்டிருந்த அவளுடைய மகள், என்னம்மா ஆச்சு உனக்கு? ஒரு வாளிய கூட ஒழுங்கா எடுத்துட்டு போக தெரியாதா? இப்படி கீழே போட்டு உடைச்சி எடுத்துட்டு போற என கூறிக்கொண்டே உள்ளே நுழைந்தாள். அப்பொழுது தன்னுடைய அம்மா சிலை போல நிற்பதை பார்த்து அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. எதனால் இவர்கள் இப்படி நிற்கிறார்கள் என நினைத்து அருகில் சென்றவள் தன் முன்னே தெரிவது நிஜமா அல்லது கனவா என இருவரும் குழப்பத்தில் சிலை போல நின்றனர். அங்கு வாசுதேவன் பிணமாக தொங்கிக் கொண்டிருந்தான். வாசுதேவனின் மனைவி அப்படியே மயங்கி விழுந்தாள். அவளால் தன்னுடைய கணவன் இறந்து கிடப்பதை கொஞ்சம் கூட நம்ப முடியவில்லை. அப்பொழுது வாசுதேவனின் மகள் அலற ஆரம்பித்தாள். அவளது அழுகை அக்கம் பக்கத்தினரை அங்கு வரவழைத்தது. அடுத்த சில வினாடிகளில் அக்கம் பக்கத்தினர் அந்த இடத்திற்கு வந்தனர். அப்பொழுது வாசுதேவன் தூக்கில் தொங்குவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தீரனுக்கு போன் செய்து நடந்ததை அவனுக்கு கூறினர். உடனே தீரன் அந்த இடத்திற்கு விரைந்தான். அவனுடன் இரண்டு போலீஸ்காரர்கள் வந்திருந்தனர். பிறகு அவன் ஆம்புலன்ஸுக்கு கால் செய்து வாசுதேவனின் உடலை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தான். வாசுதேவன் உடல் இருந்த அமைப்பை பார்க்கும் பொழுது நிச்சயம் அவன் தற்கொலைதான் செய்து கொண்டிருக்கிறான் என தெரிந்தது. இருந்தாலும் ஒரு சந்தேகத்திற்காக மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தான்.
மருத்துவ பரிசோதனை முடிந்து வாசுதேவனின் உடல் மீண்டும் வந்தது. ஊரின் அனைவரின் முன்னிலையிலும் நல்லடக்கம் செய்தனர். மறுபடியும் மாயா மற்றும் ரஞ்சிதா சிவனேசனின் சொத்துக்களை திருடியிருக்கிறான், அது வெளியில் தெரிந்ததும் அவமானம் தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டான் என தவறாக பரப்ப ஆரம்பித்தனர். மாயா மற்றும் ரஞ்சிதா கூறுவதை ஒரு சிலர் நம்பவில்லை என்றாலும் ஒரு சிலர் நம்பினர். தீரனுக்கோ அங்க நடக்கும் அனைத்தும் மேலும் மேலும் தேவையில்லாத தலைவலியாக மாறியது. தொடர்ந்து யாராவது ஒருவர் இறந்து கொண்டிருப்பது, அதுவும் மர்மமான முறையில் இறப்பது அவனை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்தது. அன்றைய நாள் அவனுக்கு மிகவும் மோசமாக அமைந்தது. இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டிருந்தவனுக்கு அவனுடைய மேலதிகாரியிடமிருந்து அழைப்பு வர உடனடியாக அவன் போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி விரைந்தான். அவன் செல்வதற்கு முன்னால் சென்று அவனுக்காக காத்திருந்த அவனுடைய மேலதிகாரியை பார்த்ததும் அவன் சல்யூட் வைத்துவிட்டு அவரது முன்பு நின்று கொண்டிருந்தான். யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? நீ இருக்கிற ஊர்ல இவ்ளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து எவனாவது ஒருத்தன் செத்துக்கிட்டே இருக்கான். இங்க என்னதாயா நடக்குது? அதான் சார், எனக்கும் தெரியல. எவனாவது ஒருத்தன் செத்துக்கிட்டே இருக்கான். ஆனா அவங்க சாவுக்கு எந்த ஒரு மோட்டிவும் இல்லாம இருக்கு, எந்த ஒரு தடயமும் இல்லாம இருக்கு. ஒரு போலீஸ்காரன் மாதிரி பேசியா, முட்டா பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க என கூறியதும் தீரன் எதுவும் பேச முடியாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். சாரி சார், கூடிய சீக்கிரம் இது எல்லாத்தையும் நான் கண்டுபிடித்து விடுவேன் என தீரன் கூற, அதற்கு அவர், நீ ஒன்னும் கிழிக்க வேணாம், இந்த கேஸ சிபிசிஐடிக்கு மாத்திட்டாங்க, இதுக்கு மேல அவங்க பாத்துப்பாங்க, நீ உன் வேலைய மட்டும் பாரு என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு எழுந்து சென்றார். இத்தனை நாட்களாக தன் கையில் இருந்த ஒரு கேஸ் வேறொருவர் கைக்கு செல்வதை நினைத்து அவன் வருந்தினான். தன்னால் முடியும் என்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தாலும் அதை எப்படி மற்றவர்களுக்கு நிரூபிப்பது என தெரியாமல் அவன் அமைதியாக இருந்தான். வீட்டிற்கு வரும்பொழுது அவனுடைய முகத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை பார்த்த அவரது மனைவி அவனை சமாதானப்படுத்த நினைத்தாள். உடனே தன் மகளிடம் காஃபியை கொடுத்து அனுப்பி வைத்தாள். தீரன் எப்படியாப்பட்ட மனநிலையில் இருந்தாலும் தன் மகளை பார்க்கும் பொழுது அவனது மனம் அமைதியாகிவிடும். அதுபோல இப்பொழுதும் அவன் பழைய நிலைக்கு வந்துவிடுவான் என நினைத்து தன் மகளை அனுப்பி வைத்தாள். வெண்பா கையில் காஃபியை கொண்டு வந்து, அப்பா இந்தாங்க காஃபி குடிங்க, அப்பா இந்தாங்க என மழலை மொழியில் கூற அந்த சத்தத்தை கேட்டவன் தன்னை மறந்து புன்னகைக்க ஆரம்பித்தான். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க ஃபேண்டசி நாவல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.